ஆ,
எனக்கெல்லாம் வலிக்காதா? போறியா இல்லையா? போங்கிட்டு.
வேலை செஞ்சவனுக்கு வலிக்கல, தூங்குறவனுக்கு வலிக்குதான். தூங்குறவனுக்கு வலிக்குதா?
ஐயோ, எத்தனை தடவை மாமா வருவ?
தூங்குற நாங்க எத்தனை பேர் வந்தோம்? ஐயா இப்பதான் வரேன். யாருக்கு வந்தது எத்தனை திருப்புங்கிற? அதுக்கு தான் பப்பரக்கான் படுக்கான்னு சொன்னல. இத்தனை திருப்புனா யார்? நான் இப்பதான் வரேன் நான். ஏய் தானா, என்ன பண்ண, என்ன தூங்கிட்டு உட்காந்துருக்கா? என்ன?
என்னண்ணா என்ன என்னண்ணா தூங்கிட்டு இருக்காங்க.
ஏய் மணி என்ன நேரம் ஆகுது? எந்திரிச்சு உட்காருப்பா. மணி என்ன நேரம் ஆகுது?
எத்தனை தடவை மாமா வருவ?
எத்தனை பேர் வந்தோம்? ஐயா இப்பதான் வரேன். யாருக்கு வந்தது எத்தனை திருப்புங்கிற? அதுக்கு தான் பப்பரக்கான் படுக்கான்னு சொன்னல. இத்தனை திருப்புனா யார்? நான் இப்பதான் வரேன். நான் வயலுக்கு போயிட்டு.
போ லூசு.
இப்பதான் வரேன்.
ஆமா ஆமா, என்னை தூங்க விடு செத்த, தயவு செய்து.
எத்தனை திருப்பு? ஏ மணி என்ன வந்து பாரு முத. டயத்தா பாத்தியா? டயத்தா பாரு முத. ஏய் டயத்தை பாருப்ப, ஏந்திரிப்ப முத.
மாத்து.
ஏந்திரி ஏந்திரி போட்டு போகணும்.
எங்க போனா?
அங்க வயலுக்கு போயிட்டு அங்க கொஞ்சம் வேலை இருக்குப்பா, கொஞ்சம் புல்லு எடுத்துட்டு வரலாம்.
பிள்ளைக்கு நான் வரல, என்னை விட காலையில காட்டி என்னை போட்டு தூங்கவே விட மாட்டேங்கிற நீ.
அடா, நான் காலையில கொண்டு மணி என்ன ஆகுது? இந்நேரத்துல தான் தூங்குவியா? வாயை பாரு நல்லா.
அப்புறம் நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை.
நைட்டு தூங்காம என்ன பண்ணிருந்தா?
என்ன பண்ண?
தூங்காம என்ன பண்ண?
நான் தூங்கவே இல்லை, எனக்கு தூக்கமே வரல. தூக்கம் வரல மாமா,
ஏன் மந்திரிக்கணுமா? எப்படி தூக்கம் வராம இருக்கும்? படுத்து தூங்குறதுக்கு எனக்கெல்லாம் டைம் கிடைக்கல, உனக்கு தூக்கம் வராம இருக்குமா?
எனக்கு தூக்கம் வரல. சரி செவனேன்னு போ, டிஸ்டர்ப் பண்ணாத. அந்த ஃபேனை போடு மாமா.
ஃபேனை போடு, அதை போடு, இதை போடுன்னு இப்போ பார்ப்பலாம்.
ஏன்
மோரையெல்லாம் பாரு நல்லா. மோரே என்ன, மோரே என்ன, மோரே என்னத்த தடவணும் அப்படி இருக்குது?
நான் ஒண்ணுமே தடவல.
ஆ வா போய் அந்த பிள்ளை எடுத்துட்டு அப்படியே ஜாலியா வயலுக்கு போயிட்டு அப்படியே வரலாம்.
ஜாலியாவா?
ஆ ஏ ஐயோ,
ஐயோ, எனக்கு வர வர வெயிலே சேர மாட்டேங்குது. நீ விட்டுருங்க, நான் ஆள.
ஏய் அங்க வேலை இருக்கு வாப்பா, அங்க வேலை இருக்குது, அங்க இருக்குவா,
என்ன வேலை இருக்குது? பத்தாவா நீ வேலை பார்த்தது?
அங்க வேலை இருக்கு வா, அப்படியே போயிட்டு வரலாம்.
நீ ஆள் கொம்பனாலும் கொம்பே, நல்லா நல்லா முறுக்கி போய் அலையிற நீ எல்லாம்.
ஏய் அங்கதான் நான் அப்புறமேட்டுக்கு நல்லா அப்புறம் தயிர் கட்டி கட்டியா கரைச்சி கரைச்சி குடிச்சு எப்படி இருக்கா?
என்னத்த கரைச்சு கரைச்சு கொடுத்தாங்க?
ஆ கரைச்சி கரைச்சி குடிச்சு இல்ல? ஆ எப்படி இருக்கும்? ஆ என்ன வாங்க
ஏ என்னம்மா நீ வேற ஏதோ ஒண்ணு கரைச்சு கரைச்சு குடிச்ச குடிச்சேங்கிற.
தயிர்.
தயிர் தானே குடிச்சேன்.
ஆமா வா போலாம் வா.
எங்க
வயிறுக்கு தான் எங்க எங்க இப்பதானே எந்திரிக்க இன்ன வரைக்கும்.
நான் வரலப்பா, என்ன ஆள விடுப்பா. ஏன்ப்பா இப்படி பண்ற?
வா வா
மாமா விடு மாமா,
நீங்க பாப்பா வா வா ஏறு.
நான் வரல. எங்க இப்ப எதுக்கு நீ வயலுக்கு கூட்டி போறதுன்னா வேற எதுக்கோ தள்ளிட்டு போற நீ.
ஏய் வேற என்ன இருக்கு? பிள்ளை இருக்கு, வேற எதுக்கு பார்க்கணும்?
பிள்ளை இருக்கலாம்
ஏன் வேற எதாவது என்ன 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 ஒன்னா உனக்கு என்னன்னு?
எனக்கெல்லாம் வலிக்காதா? போறியா இல்லையா? போங்கிட்டு.
வேலை செஞ்சவனுக்கு வலிக்கல, தூங்குறவனுக்கு வலிக்குதான். தூங்குறவனுக்கு வலிக்குதா?
ஐயோ,
தூங்குற நாங்க வேலை செய்யறவனுக்கு வலிக்கல, உனக்கு தூங்குறவனுக்கு வலிக்குதா? வாயை பொத்தாது இருக்கிறத வாய் தான் இப்படி நீண்டு கிடக்கு, அதையும் வேற பொத்திக்கிற.
மாமா நீ போ மாமா, லூசு மாமா நீ எல்லாம்.
பாப்பா
நான் வரல எப்பா.
வேலை இருக்கு, என்னால அதுக்கு தூக்க முடியல.
என்ன குடு மாமா, ப்ளீஸ். நான் வரல, எனக்கு தாங்காது கட்ட, நீ போ. என்ன
ஒண்ணு தாங்காது, வா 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 வா.
நான் வரல போ.
வா, ஏ வாப்லா.
நீ வயலுக்கு எப்பா எப்ப இங்க பாரு, என் பாடியில ஸ்ட்ரென்த்.
ஏய், ஸ்ட்ரென்த் எல்லாம் ஏத்திக்கலாம் வா. ஸ்ட்ரென்த் ஏத்திக்கலாம் வா.
எப்படி ஏத்துவ?
அப்புறம் நல்லா அலைஞ்சு உடம்பு இருந்தாலும் நெருப்பு மாதிரி இருக்கும். இது மாதிரி கொல கொல கொலன்னு கொல கொலன்னு இருந்தா ஆகாது. புடி பாரு எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. ஒரே குத்து தான் ஆகுது. அப்படியே டிஷ் டிஷ் டிஷ்க்குன்னா காலி ஆயிடும். மொவார கிழிஞ்சிட்டு போயிடும். அப்படியே போகலாம். நான் போயிட்டு வரேன். நான் நீங்க எந்த படுத்து கணக்காக ஏந்திரிச்சு ஒரு வேலையை அந்த கண்ணு குடிக்காத தண்ணி விடு. நான் பாய் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
இப்ப ஐயா ஃபுல் மூடுல அலையறாடி.
ஏய், நான் வேலை பார்க்கறதுக்கு போறேன், உனக்கு என்ன?
சரி, போய் பாரு போ. ஃபுல் மூட்லயா இருப்ப. ஐயோ சாமி.